ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டுக்கான இலவச மினி டிராக்டர் வழங்குவது குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மினி டிராக்டர் என்பது சிறு குறு விவசாயிகளுக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்றாகவே இருக்கிறது. குறுகிய அளவிலான நிலத்தை உழுவதற்கும் மற்றும் பொருட்களை எடுத்து செல்வதற்கும் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கிறது. ஆனால் இந்த மினி டிராக்டர் வாங்க தோட்டக்கலைத்துறை வழியாகவும் வேளாண் பொறியியல் துறை வாயிலாகவும் மினி டிராக்டருக்கான மானியத்தை வழங்கிட்டு வர்றாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, உங்களோட உழவன் ஆப் வழியே அப்ளை பண்ணலாம், அல்லது உங்களோட வேளாண் பொறியியல் துறையில் போய்ட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். தோட்டக்கலை துறையிலும் இதை அப்ளை பண்ணி பெற முடியும். இதற்கு நீங்கள் முதல்ல ஏதாவது ஒரு நல்ல கம்பெனியில் இந்த மினி டிராக்டரை சூஸ் பண்ணி லோனாகவோ அல்லது சொந்த அமௌண்ட்டாகவோ வாங்கிக்கணும். வாங்கினதுக்கு அந்த ரிசிப்டை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு உங்களோட சிறு குறு விவசாயியாக இருந்தால் உங்களுக்கு 50% மானியம் கிடைக்கும். மற்ற விவசாயிகளுக்கு 40% மானியம் கிடைக்கும். சிறு குறு விவசாயினா அதற்கான சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, உங்களோட பட்டா சிட்டா, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த இலவச மினி டிராக்டருக்கான மானியத்தை பெற முடியும்.